மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம் கண்ணா. நாம இன்னைக்கு பத்தாம் வகுப்பு கணித பாடத்துல உறவுகளும் சார்புகளும்ங்கிற பாடத்தலைப்புல எடுத்துக்காட்டு ஒன்னு புள்ளி ரெண்டு மூணுக்கான விடையை பார்க்க போறோம். எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் ரெண்டு எக்ஸ் பிளஸ் மூணு, ஜி ஆஃப் எக்ஸ் சமம் ஒன்னு மைனஸ் ரெண்டு எக்ஸ் மற்றும் ஹெச் ஆஃப் எக்ஸ் சமம் மூணு எக்ஸ் எனில் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் சமம் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் என நிறுவுக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன, ஜி ஆஃப் எக்ஸ் என்ன, ஹெச் ஆஃப் எக்ஸ் என்னங்கிறத எடுத்து எழுதிட்டோம். நமக்கு இந்த இடதுகை பக்கத்துடைய மதிப்பும் வலதுகை பக்கத்துடைய மதிப்பும் சமம் என நிரூபிச்சா போதும். நம்ம அதுக்காக முதல்ல இடதுகை பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து எழுதிட்டோம். எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச். முதல்ல எப்பவுமே இந்த அடைப்புக்குறிக்குள்ள இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எஃப் கூட கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஜி சேர்ப்பு ஹெச் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்ப பாருங்க, நம்ம ரஃப் ஒர்க்ல முதல்ல ஜி ஆஃப் எக்ஸ் என்னவோ அதை எழுதிக்கலாம், ஒன்னு மைனஸ் ரெண்டு எக்ஸ் அப்படின்னு. அடுத்தது ஹெச் ஆஃப் எக்ஸ்ல என்னவோ அதை எழுதிக்கலாம், மூணு எக்ஸ்னு. இந்த மூணு எக்ஸை கொண்டு வந்து இந்த ரெண்டு எக்ஸுக்கு பதிலாக இங்க போடுறது தான். இந்த எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு எக்ஸ்ல இந்த எக்ஸுக்கு பதிலாக போடணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒன்னு மைனஸ் ரெண்டு பெருக்கல் மூணு எக்ஸ் அப்படின்னு எழுதுவோம். இதுதான் ஜி சேர்ப்பு ஹெச். ஸோ இது ஒன்னு மைனஸ் ஆறு எக்ஸ் அப்படின்னு கிடைக்குது இந்த ஜி சேர்ப்பு ஹெச். இப்போ அடுத்தது என்ன அப்படின்னா எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் தான் நீங்க கண்டுபிடிக்கணும். இப்போ எஃப் அப்படிங்கிறத முதல்ல எழுதிக்க போறோம், ரெண்டு எக்ஸ் பிளஸ் மூணு அப்படின்ட்டு. அடுத்தது ஜி சேர்ப்பு ஹெச்சுக்கு ஒன்று மைனஸ் ஆறு எக்ஸ்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோங்க இல்லையா, இதை தான் இப்போ பயன்படுத்தணும். இந்த முழுவதையும் இந்த எக்ஸுக்கு பதிலாக இதுல போடணும். சரிங்களா? இப்போ போடலாமா? என்ன கிடைக்கும்? ரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஆறு எக்ஸ் பிளஸ் மூணு அப்படின்னு. ஏன்னா இதை மொத்தத்தையும் கொண்டு இந்த எக்ஸுக்கு பதிலாக போட்டோமா, அப்போ ரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஆறு எக்ஸ் பிளஸ் மூணுன்னு எழுதிட்டோம். இப்போ இந்த ரெண்டு கூட பெருக்கிறோம், ரெண்டு மைனஸ் பன்னெண்டு எக்ஸ் பிளஸ் மூணு அப்படின்னு கிடைக்கும். பாருங்க, இந்த ரெண்டையும் மூணையும் கூட்டிக்கிறோம், அஞ்சு மைனஸ் பன்னெண்டு எக்ஸ் அப்படின்னு நமக்கு இந்த இடதுகை பக்கம் கிடைக்குது. என்ன அப்படின்னா எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் அப்படியோட மதிப்பு நமக்கு அஞ்சு மைனஸ் பன்னெண்டு எக்ஸ்னு கிடைச்சிருச்சு. இப்போ வலதுகை பக்கம் எடுத்துக்க போறோம். ரைட் ஹேண்ட் சைடு என்ன அப்படின்னா எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் அப்படிங்கிறது. இதுல முதல்ல எஃப் சேர்ப்பு ஜி கண்டுபிடிக்கணும். எப்பவுமே பிராக்கெட்ல இருக்கிறது தானேங்க ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். அதனால எஃப் சேர்ப்பு ஜி முதல்ல எஃப் உடைய சார்பான ரெண்டு எக்ஸ் பிளஸ் மூணு எடுத்து எழுதிக்கணும். அதுக்கப்புறம் ஜியோட தானே ஒன்று மைனஸ் ரெண்டு எக்ஸை பக்கத்தில் எழுதிக்கிறோம். இதை இந்த எக்ஸுக்கு பதிலாக இங்கே போடணும்னு அர்த்தம். அப்போ ரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு அப்படின்னு வரும். பாருங்க, இந்த ரெண்டு கூட பெருக்க போகிறோம். ஓ ரெண்டு ரெண்டு மைனஸ் நாலு எக்ஸ், அப்புறம் இந்த ப்ளஸ் மூணு தனியாக இருக்குது, அதை அப்படியே எழுதிக்கிட்டோம். இப்போ இந்த மூணையும் ரெண்டையும் கூட்டிக்கிறோம். நமக்கு என்ன ஆகும்? அஞ்சு மைனஸ் நாலு எக்ஸ் அப்படின்னு மாறிடும். பார்த்தீங்களா? இந்த ப்ளஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு கூட்டினோன்னா அஞ்சு, இந்த மைனஸ் நாலு எக்ஸ் அப்படியே எழுதிட்டோம். இது எஃப் சேர்ப்பு ஜியுடைய மதிப்பு. இப்போ நாம எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் எஃப் சேர்ப்பு ஜியோடைய மதிப்பான அஞ்சு மைனஸ் நாலு எக்ஸை எழுதிக்கிறோம். அடுத்தது ஹெச் ஆன மூணு எக்ஸ், ஹெச் ஹெச் ஆஃப் எக்ஸோடது என்னன்னா மூணு எக்ஸ், அதை அடுத்ததாக எழுதிட்டோம். இந்த மொத்தத்தையும் இந்த இடத்துல எக்ஸுக்கு பதிலாக பிரதிடுறோம். அப்போ அஞ்சு மைனஸ் நாலு பெருக்கல் மூணு எக்ஸ் அப்படின்னு எழுதிடுறோம். இது என்ன ஆகும்? அஞ்சு மைனஸ் பன்னெண்டு எக்ஸ்னு ஆயிடுங்களா? இது முழுவதும் நமக்கு வலதுகை பக்கத்துடைய விடை. பாருங்க, இடதுகை பக்கத்துடைய விடை இது, வலதுகை பக்கத்துடைய விடை இது, ரெண்டும் சமமாக தான் வந்திருக்கு. ஸோ ஒன்று சமம் ரெண்டு, அதாவது இடதுகை பக்கமும் வலதுகை பக்கமும் சமமான விடையை கொடுத்துருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் சமம் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் சரி பார்க்கப்பட்டது அப்படின்னு எழுதி முடிச்சிடுறோம். Thank you children.